இந்த படத்தில் நீங்கள் ஒரு முயலையும் ஒரு யானையும் பார்க்குறீங்க. இப்படத்தில் நீங்கள் ஒரு முயலையும் ஒரு யானையும் பார்க்கிறீர்கள். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? In this picture you see a hare and an elephant. In this picture you see a hare and an elephant. முயல் ரொம்ப சின்னதாக இருக்கா? முயல் மிகச் சிறியது. The hare is very small. The hare is very small. யானை ரொம்ப பெருசாக இருக்கா? யானை மிகப்பெரியது. The elephant is very large. The elephant is very large. முயல் யானையை விட மிகச் சிறியது. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது?
The hare is much smaller than the elephant. The hare is much smaller than the elephant.
யானை முயலை விட மிக பெரியதா இருக்கா? யானை முயலை விட பெரியது. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? The elephant is much larger than the hare. The elephant is much larger than the hare. இப்போ இந்த படத்தை பார்த்து நீங்கள் ஒரு நாலஞ்சு சென்டென்சஸ் கிரியேட் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.